ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அப்புறம் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, புதுசாக YouTube சேனல் ஆரம்பிக்கிறாங்களா அவங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம முதல் முதல்ல YouTube சேனல் ஆரம்பிக்கணும்னா நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? ஃபஸ்ட்டு வந்து ஜிமெயில் அக்கௌண்ட் இருக்குல்ல, அந்த அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணணும். ஸோ ஜிமெயில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஒன்று நம்ம கையில் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கணும், அப்படி இல்லைன்னா கம்ப்யூட்டர் இருக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து என்னென்னா, நல்ல ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு நல்ல ரீச் ஆகிற மாதிரி ஒரு நல்ல நேம் சூஸ் பண்ணணும். அந்த மாதிரி ஏதாவது ஈஸியானதாக நல்லா மக்களோட மனசில் நல்ல பேர் நல்லா நிற்கிற மாதிரி நல்ல பேரை யோசனை பண்ணி வையுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டெய்லி வீடியோ போடும்போது நல்ல ஒரு கண்டென்ட்டான வீடியோ போட்டால் தான் நல்லா ரீச் ஆகும், ஓகேங்களா? அடுத்த ரெண்டாவது பாயிண்ட். அதுக்கப்புறம் என்னென்னா, நம்ம ஃபோன் வச்சுருக்கோம்ல, ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருக்கோம்ல, அதில் வந்து கேமரா வந்து நல்ல குவாலிட்டியாக நல்லா கரெக்டாக இருந்தால் தான் அந்த கேமரா வந்து நல்லா சூப்பராக தெரியும். அப்புறம் வந்து நம்ம கேமராவில் பேசிகிட்டு இருக்கும்போது நல்லா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத கரெக்டாக பேசணும். அப்படின்னா தான் அந்த சவுண்டு நல்லா கிளியராக கேட்கும். அதுக்கப்புறம் வந்து பேக்ரவுண்டு வந்து பின்னாடி சைடு சரி முன்னாடி சைடு சரி சுத்தமாக இருக்கணும். அப்படின்னா தான் நல்லா நீட்னஸாக இருந்தால் தான் பார்க்குறதுக்கு வீடியோ சூப்பராக லுக்காக இருக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் சவுண்டு நம்ம பேசுகிறது வந்து உச்சரிப்பு கரெக்டாக சவுண்டாக பேசணும். அதுதான் கரெக்டான இது, ஓகேங்களா? அப்படின்னா தான் நம்ம பேசுகிற வீடியோ வந்து மக்களுக்கு ரீச் ஆகும். அந்த மாதிரி வீடியோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து நல்லா ஃபேமஸ் ஆயிரும். அடுத்தது மூணாவது பாயிண்ட், எடிட் எந்த ஆப்பில் போய் எடிட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணுவீங்க, எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்ட்டு. அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வேணாம், ஈஸியான ஆப்பு நான் சொல்கிறேன். அதுவும் காசு எதுலேயும் கட்ட தேவையில்லை. இந்த ரெண்டு ஆப்பு போதும், விஎன்னும் அப்புறம் இன்செட் ஆப்பு. ஓகே, நான் வந்து இன்செட் ஆப்பும் யூஸ் பண்ணுறேன், அப்பப்போ எப்பயாவது விஎன்னும் யூஸ் பண்ணுவேன். இந்த ரெண்டு ஆப்பும் ஃப்ரீ தான். ஸோ நீங்கள் அதில் எடிட் பண்ணிக்கலாம். அப்புறம் பிஜிஎம் வாய்ஸ் கொடுக்கறது, பிஜிஎம் மியூசிக் கொடுக்கறது, பேக்ரவுண்டு மியூசிக் கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம அதில் எடிட் பண்ணிக்கலாம் ரெண்டுலேயுமே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நம்ம YouTube சேனல் வந்து நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு கரெக்டாக ரீச் ஆகிட்டே இருக்கும். அடுத்தது நாலாவது பாயிண்ட்டு, ஃபஸ்ட்டு வந்து டைட்டிலு நீட்டாக டைட்டில் வைக்கணும். அப்படின்னா தான் பார்த்தோன்னையே அந்த டைட்டிலை பார்த்தோன்னே வா இந்த மாதிரி டைட்டிலா, சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு தோன்ற அளவுக்கு டைட்டில் இருக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த வீடியோவில் இருக்கிற கொஞ்சம் கருத்தை வந்து எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம போட்டோம்னா வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் நம்ம சேனல் வந்து அந்த வீடியோவும் சரி நம்ம சேனலும் சரி நல்லா ரீச் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? பாயிண்ட் என்னென்னா, நம்ம YouTube சேனலை எப்படி மானிட்டேஷன் ஆகுது, என்னெல்லாம் ரீச் பண்ணால் மானிட்டேஷன் ஆகும்னு வாங்க நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அவங்க சொன்ன மாதிரி 1000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே ரீச் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ், அதுக்கு மேலேயே பாருங்களேன் 3000 வாட்ச் ஹவர்ஸ் இருக்கும், அதை ரீச் பண்ணோம். அதுக்கப்புறம் 4000 வாட்ச் ஹவர் ரீச் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க சொன்ன மாதிரி 10 மில்லியன் இருக்குல்ல, அந்த வியூஸ் டச் பண்ணாதான் நம்ம உள்ளே போய் நம்ம மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ண முடியும். இந்த மாதிரி நம்ம ரீச் ஆனால் மட்டும்தான் நம்ம மானிட்டேஷன் ஆக முடியும். அது முடிஞ்ச அளவுக்கு நம்ம டெய்லி வீடியோ போடணும், விடாத போட்டுக்கிட்டே இருந்தால் தான் நம்ம சேனலில் வந்து வாட்ச் ஹவர்ஸும் வரும். அது ஃபுல் வீடியோ போட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன் வாட்ச் ஹவர்ஸ் வரும். ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர் வரும். இந்தமாரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நம்ம சேனலை பற்றி நல்லா டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். எந்த நாட்டில் இருந்தே எத்தனை பேர் பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் எத்தனை சதவீதம் பார்க்குறாங்க, எத்தனை டைம், அதுக்கப்புறம் 1000 சப்ஸ்கிரைபர் அடிச்சிருச்சுன்னா வச்சுக்கோங்களேன் எந்த டைமில் போடணும் அப்படின்னு நீங்களாம் இதை யோசனை பண்ணுவீங்க. எதில் போய் செக் பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ண அதுக்கு தேவையே பயப்படவே தேவையில்லை. அது வந்து ப்ளே ஸ்டோரில் போய் நம்ம YouTube studio இருக்கலாம், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணது ஃபுல் டீட்டெயிலாக காட்டும். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் எத்தனை வியூஸ் போயிருக்குது, அதில் வந்து எத்தனை சப்ஸ்கிரைபர் வருது, அதுக்கப்புறம் எந்தெந்த நாட்டில் இருந்து நம்ம வீடியோ பார்க்குறாங்க, வாட்ச் ஹவர்ஸ் எவ்வளோன்னு ஃபுல் டீட்டெயிலாக காட்டும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மறக்காம என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Bye from this me Rekha.